Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்சமான சாக்லேட் பர்பி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் சுலபமாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபிக்கு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவு சுகர், அரை கப் அளவு கோகோ பவுடர், ஐம்பது எம்எல் அளவு கண்டென்ஸ்டு மில்க், அதாவது மில்க் மேடுன்னு சொல்லுவோம், ரெண்டு ஸ்பூன் அளவு பட்டர், இவ்வளோ தான். இப்போ ஒரு கப் அளவு சுகரை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. அதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு ஆக்கிக்கோங்க. பாகு வந்து நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். ரொம்ப திக்காயிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப டைட்டாயிரும் சாக்லேட்டு. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்தாலே கரெக்டாக போதுமாக இருக்கும் அது. இப்போ இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ரொம்ப திக்காக ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சாக்லேட் வந்து ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சாக்லேட் பவுடர் அரை கப் அளவு அதையும் சேர்த்துடலாம். உடனே உடனே நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட மில்க் மேடு வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவு சேர்த்துக்கோங்க. அந்த மில்க் ஃப்ளேவர் வந்து சா சாக்லேட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். இன்னும் அதிகமாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். மில்க் மேடும் பட்டரும் நம்ம ஆப்ஷனல் தான். அதுதான் ஆப்ஷனல்னால் இன்னும் அதிகமாகவும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து உடனடியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இவ்வளோ தான். இது மிக்ஸ் பண்ணோன்னே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இது வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து டைம் வந்து சுகர் சிரப் கொதிக்கிற டைம் மட்டும்தான் இதுக்கு ஆகும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த வகையான மோல்டுலையும் வேணால் ஊற்றிக்கலாம். நீங்கள் பிளேட்டில் அந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா கீ தடவி கார்னிஷ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போ நம்ம சாக்லேட் மோல்டு இருக்கனால ஒரு ஷேப்க்காக நான் அதில் வந்து சேர்க்குறேன், சிலிக்கான் மோல்டில். இதில் வந்து கீ சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இது அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம பிளேட்டு வேறு ஏதாவது பவுலில் ஊற்றுறது அப்படின்னா கீ சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயும் ஊற்றியாச்சு. அது மாதிரி பிளேட்லேயும் கார்னிஷ் பண்ணிவிட்டு அதுலேயும் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. உங்களுக்கு ஷேப் வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஆறினோன்னே நைஃப்பில் வந்து லைட்டாக ஷேப் போட்டு கட் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறணும் அப்படின்னா ஒரு ஆஃப் டேயாவது ஆகணும். மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாயிரும். உங்களுக்கு செஞ்ச உடனேயே ஆறின உடனே கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஆனால் இது ஆறுறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். அந்தளவுக்கு இப்போ ம ஒரு நாள் செஞ்சோம் அப்படின்னா மறுநாள் தான் கம்ப்ளீட்டாக இது நார்மல் ஸ்ட்ரக்சருக்கு வரும்.
இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடைக்கானல்லாம் போனால் சாக்லேட் வாங்கிட்டு வருவோம். அதை விட பார்த்திங்கன்னா இது ரொம்பவே குவாலிட்டியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். செலவும் இது அதோட பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே உடனடியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க கூட இதை உடனடியாக செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you.